வாழ்க்கையில நாம உடையாம உறுதியா இருக்க இந்த ஐந்து விஷயங்களை கண்டிப்பா தவிர்க்கணும். ஒன்னு, எதிர்காலத்தை நினைச்சு பயப்படாதீங்க. நாம பயப்படுற பல விஷயங்கள் நடக்கவே நடக்காது. நிஜத்துல கஷ்டப்படுறதை விட அதை பத்தி கற்பனை பண்ணிதான் நாம அதிகமா கஷ்டப்படுறோம். ரெண்டு, முடிஞ்சு போனதை நினைச்சு கவலைப்படாதீங்க. போனது போயாச்சு. நம்ம எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும். மூன்று, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படாதீங்க. நம்ம கிட்ட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறதுதான் உண்மையான பலம். நான்கு, வாழ்க்கையை பத்தி எப்பவும் புலம்பாதீங்க. நடக்கிறதை ஏத்துக்குவோங்க. குறை சொல்றது உங்களை பலவீனமாக்கிடும். உங்களுக்குள்ளேயே கூட நீங்க புலம்ப கூடாது. ஐந்து, அவசரப்பட்டு யோசிக்காம ரியாக்ட் பண்ணாதீங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு சரியான காரணம் இருக்கணும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு சரின்னு பட்டா நீங்க சரியான பாதையில போறீங்கன்னு அர்த்தம். எம்.